சென்னையில் ரெண்டாவது விமான நிலையத்தை பரந்தூரில் அமைக்க முடிவு செய்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக பரந்தூர், ஏகனாபுரம், நெல்வாய் உள்ளிட்ட பதிமூணு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் போராடிட்டு வராங்க. இதுவரை இந்த போராட்ட குழுவினரை முப்பத்தைந்து அரசியல் கட்சியினர் பார்த்து பேசியிருந்த நிலையில முப்பத்தி ஆறாவது நபராக Vijay போராட்ட களத்துக்கு வந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அங்கே இருக்கிற அம்பேத்கர் திடலில் பேசுறதுக்கு தான் அனுமதி கேட்டிருந்தாரு. ஆனால் ஊருக்குள் நுழைய Vijayக்கு அனுமதி வழங்கப்படலை. பரந்தூரில் உள்ள வீனஸ் திருமண மண்டபத்தின் திடலில் சந்திக்க மட்டும்தான் அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு குறிப்பிட்ட நேரம், அதாவது பன்னெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அனுமதின்னு வழங்கப்பட்டது. அதன்படி Vijay தனது நீலாங்கரை வீட்டிலிருந்து காலை எட்டு மணிக்கே வந்து கிளம்பிட்டாரு. பரந்தூர் வந்த அவருக்கு வழி நெடுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அவர் எந்த இடத்துல மக்களை சந்திக்கணுமோ அந்த இடத்துக்கு பிரச்சார வாகனத்துல வந்திருந்தாரு. அவ்வளவு மக்கள் திரண்டிருந்த அந்த கூட்டத்துல மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில எட்டு வழிச்சாலை காட்டுப்பள்ளி துறைமுகத்தை நீங்க எதிர்த்தீங்க, அதே நிலைப்பாட்டை தானே பரந்தூர்லயும் நீங்க எடுத்திருக்கணும். எதிர்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுறது நியாயமா? எனக்கு புரியல. ஆட்சியாளர்களான உங்க நாடகத்தை பார்த்துட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கிறதும் தேவைப்படுற இடத்துல அவங்களுக்கு எதிராக நிற்கிறதும்னு இப்படி நீங்க நடத்துகிற நாடகங்களை மக்கள் இனிமேலும் நம்ப போறதில்ல. ஆட்சியாளர்களான உங்க நாடகத்தை பார்த்துட்டு மக்கள் இனிமேல் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்க வசதிக்காக விவசாயிகள் கூட நிற்கிறதும் நிற்காமல் இருக்கிறதும்னு நீங்கள் ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களோட இந்த நாடகத்தை மக்கள் நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்பும்படியான நாடகம் ஆடுறதுல உங்களை விட கில்லாடிங்க வேற யாருமே கிடையாது. அதனால பரந்தூர் விமான நிலையத்துக்காக ஆய்வு செய்த இடத்த மறு ஆய்வு செய்யணும். விவசாய நிலங்கள் இல்லாத இடத்துல உங்கள் விமான நிலையத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சி தான் மக்களோட முன்னேற்றம். ஆனால் வளர்ச்சிங்கிற பேரில் நடக்கும் அழிவு மக்களை நிச்சயமாக ரொம்பவே பாதிக்கும். சட்டத்துக்குட்பட்டு எல்லா வழிகளிலும் நான் நிற்பேன். உங்கள் எல்லாரையும் உங்கள் ஊருக்கே வந்து சந்திக்க தான் நினச்சேன். ஆனால் எனக்கு அனுமதி கிடைக்கல. நான் ஏன் ஊருக்குள்ளே வர தடைன்னு தெரியல. தவெக தொண்டர்கள் துண்டு பிரச்சாரம் கொடுத்த போது கூட போலீசார் அவங்களுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. ஏன் அப்படிங்கிறதான் தெரியல. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு Vijay பேசியிருந்தார். உண்மையிலேயே இங்கே வரப்போகிற விமான நிலையத்தை பரந்தூர் மக்கள் ஏன் வந்து எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அரசு வந்து நாடு முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும்தான் மனசுல வச்சுட்டு இந்த காரியத்தில் இறங்கியிருக்காங்க. இதனால அந்த பகுதி மக்கள் பயங்கரமா பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா இந்த விமான நிலையத்துக்காக சுமார் ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் வந்து கையகப்படுத்த போகுது. இதனால சுற்றி இருக்கிற அந்த பன்னெண்டு கிராமங்கள்லையும் விவசாய நிலம் வந்து கையகப்படுத்த வேண்டியிருக்கு. விவசாய நிலம் மட்டும் இல்லை, அங்க இருக்கிற மக்களையும் வந்து வேறு இடத்துக்கு மாத்தி ஆகணும். குறிப்பாக பரந்தூர், ஏகனாபுரம், அக்கமாபுரம், மேலேரி, வளத்தூர், தண்டலம், நாகப்பட்டு, நெல்வாய், மகாதேவி மங்கலம் உள்ளிட்ட பன்னெண்டு கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளையும் நீர்நிலைகளையும் முதல்ல கையகப்படுத்த திட்டம் போட்டிருக்காங்க.
இதற்காக நிலங்களை கையகப்படுத்தும் பணிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கும் மேலாக விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் குதிச்சிருந்தாங்க. இந்நிலையில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடி வரும் மக்களை Vijay சந்திச்சது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கு. தொடக்கத்துல நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்து மக்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayக்கு ஒரு பச்சை துண்டை போர்த்தி சிறப்பு செய்தது குறிப்பிடத்தக்கது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.